ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை நம்ம வணங்கணும்னு நினைக்கும் பொழுதே நமக்கு நிறைய கஷ்டங்களை அவர் கொடுப்பார். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அப்படின்னு நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே நம்மளை அந்த கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு நம்ம துன்பப்பட்டு கொண்டிருப்போம். எதனால் அந்த கர்ம வினைகள் அப்படிங்கிறது நமக்கு நம்ம அந்த வாழ்க்கையில் வாழும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டு அதை குறைவதற்கு இந்த கஷ்டங்களை நமக்கு தரும். ஆனால் சிவபெருமானை நம்ம நினைக்கும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே நமக்கு சேர்ந்து வந்துவிடும். இவன் அதுவரைய தாக்கு பிடிப்பானா அப்படிங்கிறத பார்ப்பதற்கு தான். அந்த நேரத்தில் நம்ம இறைவனை நினைத்து கொண்டு இந்த கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு பெரிதாக இருப்பது கிடையாது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அவரை இருக்க பற்றி கொண்டு நம்ம அவரே நினைத்து இருந்து விட்டோம் என்றாலே அவ்வளோதான், அந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை விட்டு பறந்து போய்விடும். அவரை நினைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளை அப்படியே இறுக பற்றி கஷ்டங்களெல்லாம் அவரிடமிருந்து பிரிப்பதற்கு நம்மளை பல வகையில் முயற்சி செய்யும். வாழ்க்கையில் நம்ம இதுவரையே பட்ட படாத கஷ்டமெல்லாம் அந்த இடத்துல படுவோம். அப்போ நம்ம எப்படியாவது இறைவனை நினைத்து கொண்டு அந்த கஷ்டத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டோம் என்றால் அதற்கப்புறம் அவர் நம்மளை பிடித்து இழுத்து கொள்வார். ஏன்னா நாம் செய்த பாவங்கள் தான் நமக்கு கஷ்டங்களாக வருகின்றது. அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். இறைவனாக நமக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் தரலை. நாம் செய்கின்ற அந்த பாவங்கள் நம்மளுடைய கர்மவினையின் காரணமாக முற்பிறவியில் செஞ்சது இந்த பிறவியில் நமக்கு வந்து அது வாழ்க்கை முறையிலேயோ இல்லை வேறு எந்த வகையிலையாவது நமக்கு அது வந்து துன்பத்தை விளைவிக்கும். அப்போ இறைவனை நம்ம உணர ஆரம்பித்துட்டோம் என்றாலே நம்ம இந்த பிறவி பிணியிலிருந்து விடுபட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த துன்பம் எல்லாம் நம்மளை ரொம்ப ஒரு துயரத்துக்கு தாழ்த்தும். அப்போ நம்ம விடாது இறைவனை பிடித்து இருக்க பற்றி கொண்டோம் என்றால் அந்த துன்பமெல்லாம் ஒரு கட்டத்தில் முயற்சி இழந்து போய் நம்மளை விட்டு ஓடியே போயிடும். அந்த இடத்துல அந்த துன்பத்தையும் நம்ம மாயை போல் கடந்து விட்டோம் என்றால் இறைவன் அந்த இடத்துல நம்மளை ஆட்கொள்ள ஆரம்பித்து விடுவார். ஏன்னா நம்ம வாழ்கின்ற அந்த வாழ்க்கையில் நம்ம எல்லாமே பார்ப்பது, அதை எடுத்து அனுபவிப்பது, செயல்படுத்துவது எல்லாமே மாயை தான், ஒரு கனவு மாதிரி தான். நம்மளுக்கு கனவு பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் நிஜம் மாதிரி தான் தெரியும். அந்த கனவுல வர்ற தோற்றங்கள் எல்லாமே நமக்கு நிஜம் மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கும். நம்ம உறக்கத்திலேருந்து விழிக்காத வரை. உறக்கத்திலேருந்து விழித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வானது நம்மளுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்கும், ஞாபகம் இல்லாமலும் இருக்கும். அந்த கனவுல நமக்கு நன்மைகளும் வரும், தீமைகளும் வரும். நன்மைகள் வந்தால் அந்த கனவானது என் வாழ்க்கையில் தொடரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தீமை வந்தால் நம்ம திடுக்கிட்டு எந்திப்போம். அப்போ அதே போல் தான் இந்த வாழ்க்கையும் அப்படிங்கிறத நம்ம நினைத்து கொள்ளணும். எல்லாமே ஒரு மாயை மாதிரி தான், நம்ம கற்பனையில் இருக்கிற மாதிரி தான் இதுவும். அதனால் எதையுமே நம்ம பெரிதாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து கொண்டு வருந்தக்கூடாது. இறைவன் நம்மளுக்கு இன்னும் நிலையான அந்த அன்பை அவரிடமிருந்து நாம் பெற்றுவிடலை. ஒரு மாய விளையாட்டுக்குள்ளே நம்மளை அவர் இந்த மாயிலிருந்தெல்லாம் நம்மளை கடந்து வருவதற்கு ஒரு போட்டி மாதிரி வைத்திருக்கிறார். அந்த போட்டியிலேருந்து நம்ம அந்த மாயையெல்லாம் கடந்து அவரை அடைவதற்கு என்ன முயற்சியோ அதை நம்ம மேற்கொள்ளணும். அதுதான் அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது.
ஆனால் அதை எல்லாருமே உணர்ந்தார்கள் என்றால் அப்படி இது கிடையாது. பிறவிலேயே நமக்கான அந்த நன்மைகளை நாம் செய்து கொண்டு வரும்பொழுது தான் அடுத்த ஒரு பிதை பிறவி வந்து நமக்கு நன்மையாக அமைகிறது. நம்ம இந்த பிறவியில் கஷ்டப்படுறோம், சிவத்தை ஆனால் நினைப்பது கிடையாது. இறைவன் அப்படிங்கிறவர் நம்ம நினைப்பது கிடையாது. ஆனால் நன்மைகளை செய்கிறோம், பிறருக்கு உதவிகளை செய்கிறோம், நற்குணங்களே நமக்கிடம் இருந்ததுன்னா இந்த ஜென்மத்தில் நம்ம கஷ்டப்படுவது அடுத்த ஜென்மத்தில் நம்மளுடைய நிலையானது உயர்ந்து காணப்படும். கஷ்டம் அப்படிங்கிறதே அடுத்த ஒரு ஜென்மத்தில் இருக்காது. அதற்கேற்றாற் போல் நமக்கு செல்வ செழிப்போடு வாழ்க்கை அமையும். அப்போ நம்மளுடைய நற்குணங்கள் அப்படிங்கிறது இருக்குமா அப்படிங்கிறது தான் நமக்கான அந்த இடத்துல உள்ளது. ஆனால் செல்வங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு அதிகாரம் இருக்கும், ஆணவம் இருக்கும், எல்லாமே இருக்கும் பொழுது நமக்கு துன்பம் செய்வதற்கான அந்த செயல்களும் இருக்கும். அப்போ அந்த பிறவி நமக்கு நன்றாக இருக்கும். அடுத்த ஒரு பிறவியில் அந்த துன்பம் செய்வதற்கான கர்ம வினைகளை நாம் அனுபவிப்போம். இப்போ இறைவனை உணராமல் நாம் நன்மைகள் செய்து வாழ்ந்து அடுத்த ஒரு பிறவியும் நம்ம நன்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவனை உணர்ந்தும் நம்ம நன்மைகள் செய்து கொண்டு கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தோம்னா அடுத்த ஒரு பிறவி முழுவதுமாக இறைவனை நினைப்பதற்கு தான் நமக்கு கிடைக்கப்பெறும். ஏன்னா இந்த பிறவியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நினைக்க ஆரம்பித்தோம் என்றால் அடுத்த பிறவியில் நமக்கு முழுமையாக உணர்வதற்கு அவர் ஒரு வாய்ப்பை அளிப்பார். நம்ம வாழ்கின்ற அந்த வாழ்க்கை எப்படி வாழ்கிறோமோ அது நமக்கு அப்படி அமையும். ஆனால் இறைவனை தேடுறது அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த சிவத்தை அடைவது அப்படிங்கிறது தான். ஏன்னா வாழ்க்கையை வாழ்கிறவங்களுக்கு இறைவன் அப்படிங்கிறவர் ஒரு வேண்டும் பொருளாகத்தான் இருப்பார். அவரிடமிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்வதற்கு மட்டுமே இறைவனை நாம் வணங்கி கொண்டிருப்போம். ஆனால் என்றைக்குமே நம்ம இறைவன் தேவை அப்படிங்கிற அந்த பதிக்கத்தில் நாம் வாழ மாட்டோம். ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கோம், அந்த கஷ்டத்தை போக்கணும்னு நாம் வாழ்வோம். இல்லைன்னா வேறு ஏதாவது தேவைகளுக்கு நாம் வாழ்வோம். ஆனால் எனக்கு ஒரு தேவை அப்படின்னு படுதுன்னா அது உன்னை தவிர எதுவும் இல்லை இறைவா, எனக்கு இந்த மாய சித்திகள் எல்லாமே புரிந்து விட்டது, நீ எதற்கு படைத்திருக்கிறாய், எதற்காக இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறாய், எல்லாமே எனக்கு இந்த பிரபஞ்சம், பூமி, மக்கள் எல்லாமே புரிந்துவிட்டது, என்னை உன்னோடு அழைத்துக்கொள், போதும் இந்த மாய விளையாட்டு அப்படின்னு அவரையே சரணாகதி ஆகும் பொழுது தான் நமக்கான அந்த பிறவா நிலை அப்படிங்கிறத நம்ம அடைய முடியும். இதை உணர்ந்து செயல்படுபவர்கள் அப்படிங்கிறது உலகத்தில் கம்மியாக தான் இருக்குது. சிவத்தை வழிபடுறாங்களே தவிர எதற்காக வழிபடுறோம் அப்படிங்கிறது தெரியாமலே வழிபடுறாங்க. சில பேர் இறைவன் இடத்துல போய் வேண்டுதல்களை வைப்பது அப்படிங்கிறது அடுக்கடுக்காக இருக்கும். எனக்கு அது பண்ணு, இது பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு. இதெல்லாம் நம்மளுடைய தேவைக்கு மட்டும்தான், இதெல்லாம் பக்தி அப்படிங்கிறது கிடையாது. அப்போ அவரிடம் வேண்டுதல் வைத்து நம்ம மன்றாடும் பொழுது அந்த கஷ்டத்தை போக்கிடுவார். நம்ம அதை வைத்து சந்தோஷமாக வாழ்கிறோம்.
அப்போ கடைசி வரையும் இறைவனை எப்படி நம்ம உணர்வது? அப்போ இதெல்லாம் தருகின்ற இறைவன் எப்படி இருப்பார்? நம்ம மடிந்து மடிந்து பிறவிகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். இதிலேயே வாழ்வதற்கு இறைவனிடமே ஒரே தரமாக அந்த பிறவா நிலை அப்படிங்கிறத நம்ம எப்படி அடையணும் அப்படிங்கிற அந்த சிந்தையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டால் மட்டும்தான் நம்ம முழுவதுமாக சிவத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை உணர்வதற்குத்தான் நம்மளுடைய மனமானது இசையமெடுக்குது. இந்த பிறவி அவ்வளோதான். நம்ம இப்போ இறைவனை இளம் வயதில் உணர்ந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே அந்த தாகத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். தாகம் தீர்ந்த பிறகு நம்ம இறைவனை நினைக்கணும் அப்படின்னு நினைத்தா நம்மளுடைய மனமானது அந்த இடத்துல நம்மளுடைய முதுமையில் போய், இப்போ இளமையில் இருக்கின்ற ஒரு திடகாத்திரமான மனிதன் எந்த ஒரு வேலையுமே செய்வான். அவனுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் அந்த வலிமை இருக்கும். ஆனால் முதுமையான பிறகு, வயதான பிறகு பார்த்திங்கன்னா அவன் அந்த குழந்தை பருவத்திற்கே போய் விடுவான். அவனால் சரியாக அந்த சிந்தை கூட அவனுக்கு இருக்காது. அப்போ ஏதோ ஏதோ வாழ்க்கையில் ஏதோ நடக்குது அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில் தான் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மரண வாழ்க்கையை எண்ணிக்கொண்டு இருப்பான். இதுதான் முதுமையில் நடக்கிறதாக இருக்கின்றது. இப்போ இளமையிலேயே இறைவனை உணர்ந்தால் தான் நம்மளுக்கு முதுமையில் சற்று தெளிவு கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிவபக்தர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய தவறுகளை செய்வாங்க. அதாவது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு நான் சிவனே கதியென போக போகிறேன் அப்படின்னு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்மளுடைய மனதானது எல்லாரும் போகிறாங்க, இப்படி சன்னியாசம் போகிறதுனால நம்ம இறைவனை அடைந்துடலாம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வாழும் பொழுதே இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இல்லற வாழ்க்கை, அதாவது நம்ம திருமண பந்தத்தில் நுழைந்து விட்டோம். அப்போ நமக்குன்னு குடும்பம் ஆயிருச்சுன்னா அந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டே இறைவனை நினைத்து வாழணும். இது முழுமையாக நம்மளை இறைவனிடத்தில் கொண்டு போகலனாலும் நம்மிடம் உள்ள இறைசக்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைந்து தான் இருக்கும். ஏன்னா கணவன் மனைவின்னு நம்ம ஆயிட்டோம்னா நமக்குன்னு ஒரு துணை வந்துருச்சுன்னா அந்த துணைக்கும் நம்மளுக்கும் கடைசி வரைய அந்த பந்தம் அப்படிங்கிறது தொடரத்தான் செய்யும். அப்போ நம்ம சன்னியாசியாக போகிறோம், எனக்கு குடும்பம் எதுவுமே வேண்டாம், சிவனே கதியென போகிறோம் அப்படின்னு நம்ம இறைவனை நினைத்து முடிவெடுத்து விட்டோம் என்றால் நம்ம திருமணம் அப்படிங்கிறத முன்னாடியே செய்திருக்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல நாம் செய்துவிட்டு அவர்களை தனியாக விட்டுட்டு போகும்பொழுது அவர்களுக்கு அந்த பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா அவர்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கின்ற அந்த மனிதர், குடும்பத் தலைவன் அப்படிங்கிறவன் அவர்களை விட்டு பிரிந்து விட்டால் அந்த குடும்பம் எப்படி எவ்வளோ நிலை மோசமாகும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்திருக்கோம். நிறைய வீடுகளில் பெண்கள் மட்டுமே, நிறைய ஆண்கள் இப்படி போயிருக்காங்க, கஷ்டம் தாங்க முடியாமல் இப்படிலாம் போய் அந்த பெண்கள் மட்டுமே தன்னுடைய குடும்பத்தை ஓங்கி தாழ்ந்து கொண்டு அப்படி கூட இருந்திருக்காங்க.
அப்போ இறைவனை வாழும் பொழுதே நல்குணங்களையும் நாம் நினைத்து கொள்ளணும், குடும்பத்தையும் நாம் வளர்த்து கொண்டு இறைவனை நினைத்து கொள்ளணும். இல்லை எனக்கு இந்த பந்தம் பாசம் எதுவுமே வேண்டாம், இறைவனே கதி என்ன நான் போகிறேன் அப்படின்னா நம்ம முன்னாடியே அந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் உண்டு. அப்போ அந்த பிறவியிலேயே நம்மளுடைய முழு மனதையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து பிறவி பிறவியில் ஸ்டார்டிங்லேயே நம்ம அந்த இறை பயணத்தை நம்ம தொடங்கினா மட்டும்தான் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா உயிர்களிடத்தில் நம்ம அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இறைவன் பார்த்தீங்கன்னா எல்லாரிடத்துலையும் அந்த கருணையோடு தான் இருப்பார். அப்போ வாழும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில் எவ்வளவு தான் கஷ்டம் இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்து இறைவனை தியானித்து வாழ்வதும் ஒரு உண்மையான ஆன்மீகம்தான். அப்போ இதை நம்ம உணர்ந்து செயல்படணும். இறைவனை ஆரம்பத்திலே நம்ம உணர ஆரம்பித்து விட்டோம் என்றால் அதற்கான நம்மளுடைய வழிமுறைகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். பந்தபாசத்தில் நம்ம நுழைந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இறைவனிடத்தில் அன்பை செலுத்தணும் அப்படின்னு நினைத்தா அது அது முழுமையாக அது ஒரு ஈடாகாது. ஏன்னா நாம் இப்போ இருக்கின்ற இந்த வாழ்க்கையிலேருந்து முழுமையாக இறைவனிடத்தில் அந்த அன்பை செலுத்த முடியாது. அப்போ வாழ்கின்ற வாழ்க்கையாவது நம்ம தெளிவாக வாழணும். அங்கேயும் பாதி இங்கேயும் பாதி இறைவனை நினைத்து கொண்டு அங்கேயும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைத்து கொண்டு வாழும் பொழுது அதில் நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கிறது கிடையாது. அது மனவேதனையும் துன்பத்தை தான் நம்ம நம்மளுக்கு தரும். அப்போ நம்ம இப்போ இருக்கின்ற இந்த வாழ்க்கைக்குள்ளே நுழைந்து விட்டோம் என்றால் என்ன பண்ணணுமோ அந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து அடுத்த ஒரு பிறவின்னு இருந்தால் உம்மை தவிர எதுவுமே எனக்கு சிந்தையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். வாழ்க்கையும் தெளிவாக வாழணும், இறைவனிடத்திலும் அந்த பக்திகளை அடிக்கடி செலுத்தி கொண்டே இருக்கணும். எந்த ஒரு தீய செயல்களுக்கும் நம்ம அடிபணிந்து இருக்கக்கூடாது. எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல நினைத்து கொண்டு, எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல நினைப்பது அப்படிங்கிறது கடினம். ஆனால் எல்லா உயிர்களும் சிவம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்மள நம்ம வணங்கின்ற அந்த ஈசனே அவர்களிடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் எல்லா உதவிகளும் அவர்களுக்கு செய்வோம். எல்லோரையும் தன்னை போலவே பார்க்கின்ற மனிதர்கள் அப்படிங்கிறது அரிதாகத்தான் இருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்கள் இருக்க தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு எப்பொழுதுமே இறைவனுடைய அருளானது இருந்து கொண்டே தான் இருக்கும். நம்மளும் அப்படியே இருந்தோம்னா அந்த சிவபெருமானுடைய அருளானது நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். துன்பம் எல்லாருக்குமே வருகின்ற ஒன்று தான், அது யாருமே மறப்பது கிடையாது. ஆனால் அந்த துன்பத்தை எல்லாமே போக்குவதற்கு நம்முடைய அப்பனான ஈசன் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம என்றைக்குமே மறந்துவிடக்கூடாது. இந்த பிறவியில் நாம் சிவத்தை உணர்ந்து நம்மளுடைய இந்த பந்த பாசங்களுக்கு இடையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வாழ்கின்ற இந்த வாழ்க்கையும் நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனால் இதெல்லாம் நிரந்தரம் இல்லைங்கிறது நாம் தெரிந்து கொண்டு அந்த பந்தபாசங்களோடு நம்ம வாழ்வது நல்லது தான். ஆனால் இறைவனையும் நாம் உணர்ந்து கொள்ளணும். இப்போ இந்த பிறவியில் நாம் முழுவதுமாக உணர முடியலை. ஆனால் நம்மளுக்கு இப்படி பல பிறவிகள் இருந்தாலும் ஏதோ ஒரு பிறவியில் முழுவதுமாக அவரை உணர்வதற்கான அந்த வழியை அவர் நமக்கு கட்டாயம் காட்டுவார்.
அதுவரை நம்ம காத்திருந்து தான் ஆகணுமே தவிர அதற்காக நம்ம அவசரப்பட்டு இறைவனை உணரணும்னு நம்ம திடீர்னு போய் தவம் பண்ணுவதனால மட்டும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. சாதாரண எந்த ஒரு மனிதர்களாலுமே நம்ம திடீர்னு எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுகளுமே அது சரியாக இருப்பது கிடையாது. எல்லாமே அவன் நடத்துகின்ற நாடகம்தான். அதில் எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வேணுமானால் எதிர்பார்ப்பு வேணால் பார்த்துக்கலாம், அது நடக்குமா இது நடக்குமா அப்படிங்கிறது நம்மளுக்கு எதிர்பார்ப்பு வேணால் இருக்கும். ஆனால் நடப்பது எல்லாமே அவன் செயல் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டால் மட்டும்தான் அது நமக்கு அது சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தரும். அதனால் எது நடந்தாலும் இறைவன் செயல் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இருக்கின்ற வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக நம்ம மூவ் பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம மனதிற்குள் பதிய வைத்து கொள்ள வேண்டும். அதனால் நிறைய போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். எதற்கு இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம், சிவபெருமான் எப்படி இருப்பார், அவரை நம்ம உடனே அடையணும், பிறவா நிலை அடையணும் அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் இருக்கின்ற ஆசை தான். ஆனால் அது திடீர்னு நமக்கு நடந்துருமா? கிடையாது. அதனால் நம்மளுடைய வாழ்க்கை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையில் நம்ம இருக்கிற நிலையை நினைத்து கொண்டு சந்தோஷமாக அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கும். நடப்பது எல்லாமே அவருடைய செயலில் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒரு துன்பம் வருதா, அந்த துன்பம் அந்த நேரத்தில் இருக்கும். அதை கடந்து போயிட்டோம்னா அந்த இடத்துல அந்த துன்பம் இருக்காது. இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை. அந்த துன்பம் நடந்ததையும் சரி, நடக்க போகிறதையும் சரி, நம்ம முன்கூட்டியே நினைத்து கொண்டு வருந்தி கொண்டு, நடந்ததுக்கப்புறமும் வருந்தி கொண்டு இருப்பார்கள் சில பேர். ஐயையோ அது நடந்துருச்சே, இது நடந்துருச்சே அப்படின்னு. நடந்துருச்சு, அவ்வளோதான். அதை மாற்றி அமைக்கவும் முடியாது, அதை திரும்ப நம்மளால் சரி செய்யவும் முடியாது. அவ்வளோதான், கடந்து போய்கிட்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கைக்கு நம்மளுக்கு நிம்மதியான ஒன்றை தரும். அதையே நினைத்து கொண்டு வாழ்பவர்களுக்கு தான் அது துன்பத்தை தரும். அதை கடந்து போனவர்களும் இருக்கின்றனர். கடந்து போகாதவர்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மறப்பதற்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் மறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை தான் அளிக்கும். சில விஷயங்களை மறக்க முடியாத மனிதர்களால் பார்த்தீங்கன்னா அந்த வேதனை அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளே எழுந்துருச்சுனாலே அது ஒரு கட்டத்தில் போக்குவதற்கு நிறைய வழிகளை முயற்சி செய்வார்கள். சில பேர் தப்பான காரியத்தில் ஈடுபடுவாங்க, போதைக்கு அடிமையாகி அதன் மூலியமாக மறப்பதற்கு ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு தவறான செயலுங்க. நம்ம போதைக்கு அடிமையாகி தவறான பாதையில் போகும்பொழுது நம்மளுடைய உடல் நலம்தான், நம்மளுடைய உடல் நலமும் உயிருக்கும் தான் அது ஆபத்தே தவிர நமக்கு எந்த வகையிலும் அது சரி செய்வது கிடையாது. முதல்ல உணர்ந்து கொள்ளுங்கள். எது போனாலுமே இந்த உலகத்தில் நம்மளே நிரந்தரம் கிடையாது. அது என்ன நம்மக்கிட்ட இருந்தால் என்ன, இல்லைனா என்ன அப்படிங்கிறத ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து விட்டீர்கள் என்றால் அந்த அந்த விஷயம் உங்களுக்கு பெருசாக தெரியாது.
உங்ககிட்ட வந்தவர்களாக இருந்தாலும் சரி, போனவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயணிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றாலே உங்களுக்கு அது பழகிவிடும். ஒவ்வொரு நிமிடங்களையும் கடைசி நிமிடங்கள் என்று சந்தோஷமாக வாழுங்கள். இப்போ உலகம் திடீர்னு அழிய போகுது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் செய்வீங்களே, அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் நம்மளுக்கு எந்த நாளுமே நிச்சயமான நாள் அப்படிங்கிறது கிடையாது. எந்த நேரத்தில் என்ன வேணுமானாலும் நடக்கும். அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். யாருக்குமே ஒருத்தருக்கு இன்றைக்கி தான் இப்படி மரணம் நிகழும் அப்படிங்கிறது யாராலையுமே கணிக்க முடியாது. அவரவர் செய்கின்றது அவரவர் வினைப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்தந்த நிமிடங்களை நம்ம எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மற்றவர்களுடைய அந்த மனதிற்கு எப்பொழுதுமே குளிர்வித்து நம்ம பயணிக்கணும். இதுதான் உண்மையான சந்தோஷம், நிம்மதியை தவிர நம்ம மனம் ஆசைகளுக்காக எந்த ஒரு நிம்மதியை தேடினாலும் அது கிடைக்காது. நமக்குள்ளே இருக்கின்ற அந்த நிம்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். எதை பற்றி பெரிதாக சிந்தித்து கொண்டு வாழாமல் இருப்பது தான் நமக்குள்ளே இருக்கின்ற பெரிய சந்தோஷம், நிம்மதி. எதிர்காலத்தை நினைத்து கொண்டு கடந்த காலத்தை நினைத்து கொண்டு நம்ம வாழும் பொழுது அதில் எந்த ஒரு மகிழ்ச்சியுமே கிடைக்காது. மனம் தடுமாறும் பொழுது அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுங்க, சிவபெருமானை நினைத்து. அதுதான் உங்களுக்கான நல்ல வழி. இப்போ நம்மளால் ஒரு செல்வம் நிறைந்த ஒரு மனிதனாக நம்மளால் வாழ முடியலை, நிறைய ஆசைகளை நம்மளால் பூர்த்தி செய்ய முடியலை, அதற்காக நம்ம வருந்தி கொண்டு இருக்க வேண்டாம். ஏன்னா கஷ்டம் இருக்கும் பொழுது தான் நம்மளால் இறைவனை சிவத்தை உணர முடியும். அதனால் அவரை உணர்வதற்கான ஒரு வழியவாது நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரே அப்படிங்கிற அந்த பேரின்பத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும். மற்றபடி அந்த பணங்காசை வச்சு நம்ம இறைவனை வாங்க முடியாது. அதனால் கஷ்டம் இருக்கும் பொழுது மட்டும்தான் இறைவனை நம்ம நினைக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து இருக்கின்ற இந்த நிமிடத்தை சந்தோஷமாக கடந்து போங்க. அப்பனை பற்றி நினைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்பட்டாலே வாழ்க்கையானது நமக்கு இன்பமாகத்தான் இருக்கும். எல்லாமே நமக்கு இந்த பூமியில் இன்பமும் அப்படிங்கிறத கொடுத்து விடுறது கிடையாது. ஒரு நிமிடம் வேணால் அது ஒரு இன்பத்தை தரும். ஒவ்வொரு நிமிடமும் இன்பம் அப்படிங்கிறத தரும்னா சிவாய நம அப்படிங்கிற அந்த திருநாமத்தை நம்ம உச்சரித்து அவரையே கதியென நினைக்கும் பொழுதுதான் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு இன்பத்தை தரும். அப்பா என கண்ணீர் மல்க அவரிடம் போய் நின்று நம்மளுடைய குறைகளை சொல்லும் பொழுது அவரும் கண்ணீர் விட்டு நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் முடிந்தளவுக்கு உண்மையான பக்தியை செலுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையாக வாழ்ந்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி வாழுங்கள். நடப்பது எல்லாமே ஒரு மாயை தான். பெரிதாக எதையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள்.
எது நடந்தாலும் கடந்து போவதற்கு முயற்சி செய்யுங்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து நம்ம என்றைக்குமே சந்தோஷம் மட்டும்தான் படணும். அவன் அப்படி வளர்ந்துட்டான் இப்படி வளர்ந்துட்டான்னு என்றைக்குமே நினைக்காதீர்கள். ஏன்னா நம்ம இறைவனை உணர்வதற்கு முன்னாடி சக மனிதர்கள் மாதிரியே வாழ்ந்திருப்போம். நம்ம கூட ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு வராங்க, நமக்கு நெருக்கமானவங்க. நம்ம இறைவனை உணர ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம பெரிதாக எது மேலேயும் நாட்டம் செலுத்தலை, இருக்கிறத வா வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம கூட இருக்கிறவர், நம்மளுக்கு நெருங்கியவர் ஒரு உற்றார் உறவினர்னு இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா உயர்ந்து கொண்டே போகிறாரு, அவருடைய அந்தஸ்து எல்லாமே உயருது. அப்போ அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டு கொண்டு அந்த வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த இடத்துல மட்டும் அவர் மட்டும் முன்னேறுதாரே, நம்ம இன்னும் முன்னேறலையே அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடாது. அது மாதிரி கேலி கிண்டல்கள் நமக்கு வரும். என்னடா வாழ்க்கையில் என்ன தான் பண்ண போகிற அப்படிங்கிற அந்த மாதிரி கேள்வியெல்லாம் நமக்கு வரும். ஆனால் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவனை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுவே நமக்கு போதுமான இன்பமாக இருக்கும். அதனால் வாழ்க்கையில் பெரிதாக நம்ம எந்த ஒரு செயலையும் சாதித்ததற்கு நமக்கு தேவையே கிடையாது. நமக்கென்று ஒரு சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இறைவனை அடைவதை தவிர வேறு எந்த ஒரு சாதனையும் பெரிதாக இருப்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா படைத்தவனிடத்திலே திரும்ப போய் அடைக்கலமாக இருப்பது தான் நமக்கான ஒரே பேரின்பமாக இருக்கும். இந்த உலகத்தில் நம்ம என்ன சாதனை பண்ணாலும் அந்த உலகத்தோடையே முடிந்து போய்விடும். ஆனால் அந்த உலகத்தை தாண்டி ஒருவனிடம் போகுது என்றால் அது இறைவனிடம் மட்டும்தான் போகும். அதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் மற்றவர்களுடைய நிலையை பார்த்து என்றைக்கும் சந்தோஷப்படுங்க, பொறாமப்பட தேவையில்லை. அது மூலம் நிறைய கேலி கிண்டல்கள் நமக்கு வரத்தான் செய்யும். ஆனால் நம்மளுடைய நிலையானது ஒரு குறிப்பிட்ட நிலையை நம்ம நினைத்து கொண்டு சந்தோஷமாக வாழுவோம். அதுவே சிறந்த வாழ்க்கை அப்படின்னு நமக்கு இது போதும். இந்த வாழ்க்கையில் இறைவனை உணர்வதற்கான அந்த வாய்ப்பானது அவருக்கு அழி அருளியிருக்கிறாரே அப்படிங்கிற அந்த சந்தோஷமே நமக்கு இந்த வாழ்க்கை முழுவதும் நிறைவடைந்து விடும். அதனால் மற்ற சந்தோஷங்கள் நமக்கு பெரிதளவில் எந்த ஒரு மன மகிழ்ச்சியை தருவது கிடையாது. ஒரு தடவை இறைவனை உணர்ந்துட்டோம், அவருடைய திருநாமம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை கூறுவதற்காவது அவர் நமக்கான அந்த அருளை கொடுத்திருக்கிறாரே, திருநீர் பூசுகிறதற்கு அந்த அருளை கொடுத்திருக்கிறாரு, ருத்ராட்சம் தரிப்பதற்கு அருளை கொடுத்திருக்கிறாரு, உலகை பற்றி அறிய, தன்னை பற்றி அறிய, பிரபஞ்சம் எல்லாத்தையுமே அறிவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதே இந்த பிறவியில் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்போ அடுத்து ஒரு பிறவி இருந்துச்சுன்னா எனக்கு உன்னை தவிர ஒரு சிந்தை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நம்ம கடைசி ஆசையாக நம்ம வேண்டிக் கொண்டால் அதற்கான பிறவி அப்படிங்கிறது நமக்கு அமையும் அப்படிங்கிறதுல அதை மட்டும் உறுதியாக நம்ம மனதிற்குள் பதிய வைத்துக்கொள்வோம். அதனால் இப்போ இருக்கின்ற இந்த நிலையை நினைத்து ஒவ்வொரு நொடியும் சந்தோஷத்தோடே வாழுங்கள். எதற்கும் நம்ம கோவப்பட வேண்டாம். எந்த நிலையிலையும் நம்ம தவறான செயல்களை ஈடுபட வேண்டாம். இதை உணர்ந்து செயல்படுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். இறைவன் அருளால் எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.